வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்சாரம் தாக்கி இராணுவ சிப்பாய் சாவு. கொக்குளாயில் தபால் நிலைய ஊழியரின் வீட்டிற்கு தீ வைத்து எரிப்பு. கேரளாவை அச்சுறுத்தும் அமீபா காய்ச்சல். அமெரிக்காவில் ஈரான் உளவாளியொருவர் கைது. வீதியை மீறியதால் தகுதி நீக்கம் பெற்ற அருண தர்ஷன. தொடர்பான உள்நாட்டு செய்திகள்.
முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில் அமைந்துள்ள இராணுவ முகாம் ஒன்றில் கடமையாற்றும் இராணுவ சிப்பாய் ஒருவர் மின்சார தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கேப்பாப்பிலவு பகுதியில் உள்ள 6வது காலாட்படையில் கடமையாற்றும் கந்தளாயை சேர்ந்த 30 வயதுடைய லான்ஸ் கோப்ரல் நிலையுடைய சிப்பாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இறப்பு தொடர்பில் இராணுவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் சடலம் முல்லைத்தீவு மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கொடுக்குழாய் ஆலயவெளியில் நேற்றிரவு குடும்பஸ்தர் ஒருவரின் வீடு தீக்கிரையாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாளையடி தபால் நிலைய ஊழியரான விஜயகுமார் குணேஸ் என்பவரின் வீடே இவ்வாறு விசமிகளினால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. மனைவி மற்றும் 9 மாத குழந்தையுடன் குறித்த வீட்டில் வசித்து வரும் குடும்பஸ்தர் வெளியில் குடும்பத்துடன் சென்ற போதே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக அப்பகுதி கிராம அலுவலருக்கு தெரியப்படுத்தியதை தொடர்ந்து மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. மன்னார் மருத்துவமனைக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மருத்துவர் அர்ச்சுனா இன்று இரு சரீர பிணையில் செல்ல மன்னார் மாவட்ட நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அண்மையில் மன்னார் மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பெண்ணின் மரணம் தொடர்பாக விசாரித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உதவிகளை மேற்கொள்ளப் போவதாக கூறி மருத்துவர் அர்ச்சுனா அத்துமீறி மருத்துவமனை நோயாளர் விடுதிக்குள் நுழைந்து இறப்பு தொடர்பான விளக்கத்தை கேட்டிருந்தார். மேலும் அங்கு முரண்பாட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மருத்துவர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் இன்று மன்னார் நீதிமன்றத்தினால் இரு சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மிச்சி நகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு இக்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் உயிரிழந்தவர் ஏறாவூர் மிச்சி நகர் பகுதியை சேர்ந்த 52 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை நேற்று பிற்பகல் ஹங்வெல்ல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தும்மோதர குமாரி நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வழியில் நபர் ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வரகாப்புல நெவ்கல பகுதியை சேர்ந்த 31 வயதுடையவராவார். இந்த கொலைகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதற்கான உடன்படிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் குழு ஒன்று கைச்சாத்திட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. விசேட தேவையுடைய மாணவர்களுக்கான மருத்துவ முகாம் ஒன்று இன்று காலை பளை மத்திய கல்லூரி வளாகத்தில் இடம்பெற்றது. பளை மத்திய கல்லூரியில் கல்வி பயிலும் விசேட தேவையுடைய மாணவர்களின் உடல்நிலையை ஆராய்வதற்காகவே குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மருத்துவ முகாமிற்கு மருத்துவர் அருமைத்துறை மற்றும் நிதி பங்காளர் நலன் விரும்பி அன்பு மற்றும் கல்லூரி ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தொடர்பான இந்திய செய்திகள். இந்தியா கேரளாவில் மூளையை உண்ணும் பாக்டீரியாவான அமீபா காய்ச்சல் மிகவும் வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அமீபா மூளை காய்ச்சலால் திருவனந்தபுரத்தில் மேலும் 4 பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கேரள அரசு தெரிவித்துள்ளது. கடந்த 23ஆம் தேதி திருவனந்தபுரம் கன்னரவிளையைச் சேர்ந்த நபரொருவர் அமீபா மூளை காய்ச்சலினால் உயிரிழந்துள்ளதாகவும் அவரது நண்பர்கள் 4 பேருக்கும் மூளை காய்ச்சலுக்கான அறிகுறிகள் தென்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. தமிழகத்தின் நாகப்பட்டினத்தில் இருந்து யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை வரையான பயணிகள் கப்பல் சேவை அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன் துறைக்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை பலமுறை இடை நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளது என்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்தமானில் இருந்து நாகப்பட்டினம் வந்துள்ள சிவகங்கை கப்பல் நாளை இலங்கைக்கு சோதனை பயணமாக வரவுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறைந்த திமுக தலைவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 6வது ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி இடம்பெற்றது. ஓமந்தூரார் அரசினர் தோட்ட வளாகத்தில் உள்ள கலைஞர் சிலைக்கு கீழ் உள்ள படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியுள்ளார். சென்னை அண்ணா சாலையில் இருந்து மெரினா கடற்கரையில் உள்ள கலைஞர் நினைவிடம் வரை திமுக சார்பில் அமைதி பேரணி இடம்பெற்றது. இப்பேரணியில் அமைச்சர்களான துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின், திமுக MP Kanimozhi, MLAக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். தொடர்பான உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினை கொலை செய்ய திட்டமிட்ட குற்றச்சாட்டின் கீழ் பாகிஸ்தானை சேர்ந்த நபரொருவரை அமெரிக்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அமெரிக்க அரசியல்வாதிகளை கொலை செய்ய திட்டமிட்டார் என ஈரானுடன் தொடர்புகளை கொண்டுள்ள பாகிஸ்தானை சேர்ந்த நபருக்கு எதிராக அமெரிக்க அதிகாரிகள் குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளனர். அமெரிக்காவின் முக்கிய அதிகாரிகளை கொலை செய்வதற்காக நபரொருவரை அமர்த்துவதற்கு 46 வயது அசீப் மேர்ச்சன் முயன்றார் என அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொது அதிகாரி அல்லது அமெரிக்க பிரஜையை கொல்வதற்கான வெளிநாட்டு சதி எங்களின் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலான விடயம் என FBIயின் இயக்குநர் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. பங்களாதேஷ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது என அந்நாட்டு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என்பது மாணவ போராட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக காணப்பட்டது. இதேவேளை திங்கட்கிழமை அரசாங்க ஆதரவாளரின் ஜபீர் இன்டர்நேஷனல் ஹோட்டலிற்கு போராட்டக்காரர்கள் தீ மூட்டியதில் 22 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. 12 மணித்தியால போராட்டத்தின் பின்னர் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளனர். போராட்டக்காரர்கள் தடுத்தமையால் தீயை கட்டுப்படுத்த முடியாத நிலை காணப்பட்டதாக தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்துள்ளனர். பங்களாதேஷின் வடமேற்கு நகரான ஜெசூரில் காணப்பட்ட இந்த ஹோட்டல் ஆளும் அவாமி லீக்கின் பொதுச் செயலாளருக்கு சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷின் இடைக்கால தலைவராக ஷேக் ஹசீனாவின் நீண்டகால அரசியல் எதிராளியும் நோபல் பரிசு பெற்றவருமான முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். ஹசீனா பங்களாதேஷிலிருந்து வெளியேறியுள்ள நிலையிலேயே 84 வயது யூனுஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். யூனுஸ் தனது நுண்கடன் திட்டங்களுக்காக சர்வதேச அளவில் வரவேற்பை பெற்றுள்ளார். ஹசீனாவை பதவியிலிருந்து வெளியேற்றுவதற்காக போராட்டங்களில் ஈடுபட்ட மாணவர்கள் யூனுஸின் பெயரை முன்மொழிந்திருந்துள்ளனர்.
தொடர்பான விளையாட்டு செய்திகள். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் 33வது ஒலிம்பிக் போட்டியில் ஆண்களுக்கான 400 மீட்டர் இரண்டாவது அரையிறுதிச் சுற்றில் பங்கு பற்றிய இலங்கை வீரர் அருண தர்ஷன தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இலங்கை நேரப்படி நேற்று இரவு இடம்பெற்ற பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் 400 மீட்டர் ஓட்டப் போட்டியின் குழு 2 அரையிறுதிச் சுற்றில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய அருண தர்ஷன 5வது இடத்தை பெற்றுக் கொண்டார். அவர் ஓடுபாதை அத்துமீறலுக்காக தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருண தர்ஷன போட்டி தூரத்தை 44.75 செகண்டில் முடித்து 5வது இடத்தை பெற்றுக் கொண்டார். அவரது தனிப்பட்ட சிறந்த ஓட்டமாக பதிவாகி இருந்த நிலையில் ஓடுபாதை அத்துமீறலுக்காக அவர் தற்போது தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ICCயின் சிறந்த கிரிக்கெட் வீரருக்கான விருதிற்கு இந்தியாவின் வாஷிங்டன் சுந்தர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச கிரிக்கெட் சார்பில் ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக செயற்படும் வீரர் வீராங்கனைகளுக்கு விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஜூலை மாதத்திற்கான சிறந்த வீரர் விருதுக்கான பரிந்துரை பட்டியல் வெளியான நிலையில் இந்திய அணியின் தமிழக ஆல்ரவுண்டர் வாஷிங்டன் சுந்தர் இடம்பெற்றுள்ளார். மேலும் இங்கிலாந்தின் அட்கிசன் மற்றும் ஸ்காட்லாந்தின் ஷார்லி கேஷல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி இன்று இடம்பெறவுள்ள நிலையில் ஒருநாள் போட்டிகளில் அதிவேகமாக 14,000 ஓட்டங்களை கடந்த வீரர் என்ற சாதனையை படைக்க விராட் கோலிக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று இடம்பெறும் போட்டியில் 114 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டால் அவர் குறித்த சாதனையை நிகழ்த்த முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்திய அணி வீரர் சச்சின் டெண்டுல்கர் 463 போட்டிகளில் 18,426 ஓட்டங்களுடன் முதலிடத்திலும், இலங்கை அணியின் முன்னாள் தலைவர் குமார சங்கக்கார 14,234 ஓட்டங்களுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.